சட்டுன்னு ஒரு டிஃபன் பண்ணோன்னா ரவா கிச்சடி பண்ணலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போடுங்க. சின்ன சின்னதாக வெட்டின பச்சை மிளகாய், இஞ்சி போடுங்க. நான் நீளமாக தான் வெட்டி போட்டிருக்கேன். குழந்தைங்க சாப்பிட்றதுனா நீளமாக தான் போடணும். கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. நல்லா சவுந்த உடனே வெங்காயம் வெட்டி போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுன்னா பீன்ஸ் கொஞ்சம் வெட்டி போடுங்க. கொஞ்சம் கேரட்டு, பச்சை பட்டாணி வதங்கட்டோன்னு சொல்லிட்டு நெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் விட்டு ரவை ஒரு கப்பு போடுங்க. அந்த ரவை வந்து இந்த கடாயில் காய்கறியோடய சவுட்டும், தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சவுந்த உடனே ஒரு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி கொத்தமல்லி போடுங்க. நல்லா கொதித்த உடனே சிம்மில் வச்சுட்டு தக்காளியை நல்லா ந லாஸ்ட்டாக கொஞ்சம் இது பண்ணி போட்டு மேஷ் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்த உடனே கொத்தமல்லி போட்டு லெமன் கொஞ்சம் பிழிஞ்சிட்டு அடியிலேருந்து நல்லா கலரிட்டு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் ரவா கிச்சடி, கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம்.